Welcome to master session. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து group 4 and group 2 இருக்கு இல்லையா, அந்த எக்ஸாமுக்குலாம் எங்கெங்கே புக்ஸில் எந்தெந்த பேஜ் நம்பரில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இந்த குரூப் 4க்கான சிலபஸை ஃபஸ்ட் எடுத்துக்கலாம். ஸோ இந்த சிலபஸில் இருக்க பொது அறிவியல் அப்படின்ற டாப்பிக்கில் இப்போ வந்து நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க கவர்மெண்ட் அப்படின்னா, பழைய சிலபஸ் தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் அஃபீஷியலாக வந்து நியூ சிலபஸ் எதுவும் விடலை குரூப் 4 பொறுத்தளவு. ஸோ பழைய சிலபஸே நம்ம படிக்கலாம். சயின்ஸு இருக்குன்னா இந்த சயின்ஸு இயற்பியலில் இந்த ஃபர்ஸ்ட் டாபிக் எடுத்துக்கோங்க, பேரண்டத்தின் அமைப்பு. இது ஸ்கூல் புக்ஸில் எங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதெல்லாம் ஸ்கூல் புக்ஸில் இருக்குது. இது நான் பிடிஎஃப் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஓகே, இதுதான் சயின்ஸு. ஸோ இந்த டாபிக்ஸ்லாம் எங்கெங்கே இருக்குது அப்படின்னா, விசையும் இயக்கமும் அப்படின்ற டாபிக் வந்து 6th first டேர்மில் இருக்குது, சரிங்களா? நியூ புக்ஸில் இருக்கிறதும் ஓல்டு புக்கில் சிலது இருக்கும், சில டாபிக்ஸ் மட்டும். அப்போ மின்னியல்ன்ற டாபிக்ஸு 6th டேர்மில் வந்து இருக்குது, 6th second டேர்மில் இருக்குது. வெப்பம்ன்றதும் 6th second டேர்மில் இருக்குது ஃபிசிக்ஸில், சரிங்களா? இது ஃபுல்லாக ஃபிசிக்ஸ் கவர் ஆகிறது. ஸோ இதெல்லாம் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அப்புறம் கெமிஸ்ட்ரியில் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா 6th first டேர்மில் அன்றாட வாழ்வியல் வேதியியல் அப்படின்னு சொல்லிட்டு டாபிக் வந்து 6th first டேர்மில் இருக்குது. ஸோ 6th cover ஆகிறது மட்டும்தான் இப்போ கொடுத்துருக்கு, சரிங்களா? அதுக்கப்புறம் ஹிஸ்ட்ரியை பொறுத்தளவு ஹிஸ்ட்ரியில் எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு ஒன்ஸ் பார்த்துடலாம். ஸோ இது கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் எப்போவுமே நம்ம பேப்பர் ரீட் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் தெரியுமா? அதாவது கவர்மெண்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க ரெக்கமெண்டட் புக்ஸு. ஸோ இதில் வந்து என்ன எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ் tnvelaivaaippu.government.in போயிட்டு நீங்கள் போய் ரிஜிஸ்டர் பண்ணணும், சரியா? அதில் வந்து புக்ஸு நிறைய அவைலபிள் கொடுத்துருக்காங்க அவங்களே. ஸோ அந்த இது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் போய் பாருங்கள், நான் சொல்கிறேன். அந்த .com நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அது வழியாக போயிட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ்லாம் அங்கேருந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு படிச்சுக்கலாம், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இதுதான் நம்மளோடது. புவியியல்னால் இப்போ நிலப்பரப்பும் பெருங்கடலும் அப்படின்னா வந்துட்டு 6th first டேர்மில் இருக்குது. ஸோ இதே மாதிரி எல்லா சிலபஸ்க்கு தேவையான எல்லா புக்ஸையும் லிஸ்ட்டு போட்டாச்சு. ஸோ நீங்கள் வந்து இதை டிஸ்கிரிப்ஷனில் படித்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா?
அடுத்து வந்து பொருளியல். சரி, பொருளாதாரத்தை தான் இப்போ பொருளியல் மாற்றிட்டாங்க. சரிங்களா? ஸோ அது எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் இந்திய ஆட்சியல், ஆட்சியல்னா என்னது? அரசியலை தான் ஆட்சியல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் இருக்கும். பன்முகத்தன்மை அறிவோம், அது ஸ்டேட்ஸ், அந்த ஸ்டேட்ஸோட நடனங்கள் அந்த மாதிரிலாம் இருக்கும். சரிங்களா? அப்புறம் தேசிய சின்னம்ன்றது செகண்ட் டேர்மில் இருக்குது. இந்த மாதிரி இருக்குது, எல்லாம் பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து இதையும் புரட்டி பார்க்குறதுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு டேபிள் போட்டு வச்சுருக்கு. இதை எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இப்போ சிந்து சமவெளி நாகரிகம்னா சிக்ஸ்த்துலேயும் இருக்குது, லெவன்த்துலேயும் இருக்குது. ஸோ இது வந்து 10த்துக்கு வரைக்கும் தான் போட்டிருக்கு. சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் இருக்குது. அப்புறம் தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாம் படித்தாலே குரூப் 2வில் வந்து 8th and 9த்துக்கும் கவர் ஆகும். சரிங்களா? 8th and 9th தான் நமக்கு வந்து எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு தேடிட்டே இருக்கணும். ஸோ அதுக்கு தேவையான இதுவும் பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து நம்ம வந்து டிஎன் கொஞ்சம் இந்த .comல தான் போகணும். சரிங்களா? இதில் போய் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். கேண்டிடேட் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னா நீங்கள் உங்களோட ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையான புக்ஸு எல்லாமே இங்கே இருக்கும். சிலபஸ் வைஸ் எல்லாமே இருக்கும். சரிங்களா? அதனால யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா எல்லா சிலபஸில் உள்ள எல்லாமே இருக்கும். ஸோ அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்துக்கோங்க. சரிங்களா? அடுத்து வந்து என்ன அப்படின்னா வந்துட்டு எல்லா புக்ஸோட எல்லா சாரி வெயிட். ஸோ இந்த மாதிரி இருக்கு இல்லையா? எல்லா எக்ஸாமோட சிலபஸையும் நான் ஒரே இதில் வந்து ஒரு 457 பேஜுக்கு நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இது குரூப் 1 சிலபஸ்ஸு. ஸோ இந்த இதையும் ஒன்று போல் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. ஸோ எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி எடுத்திருக்கேன். சரிங்களா? குரூப் 1 சிலபஸ்னால் என்னென்ன வரும், ஸோ அதை சிலபஸ் தனி, குரூப் 2, group 4, RRB, SSC, அப்புறம் நம்ம சிவில் சர்வீஸ், IAS, IPS எல்லா இதுலுமே, அப்புறம் post office, bank, TET, TRB, TNUSRB, police exam, எல்லா எக்ஸாமுக்குள்ள சிலபஸும் இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைன்னா இங்கே வந்து நீங்கள் சைடில் சர்ச் கொடுத்தீங்கன்னா எல்லாமே வந்துடும். ஸோ இதையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்டேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன சிலபஸ் வேணுமோ அதை எடுத்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஒரு ஒரு வாட்டிக்கு நம்ம டவுன்லோட் பண்ணி டவுன்லோட் பண்ணி உட்காந்துட்டு இருக்க முடியாது. அதே மாதிரி இந்து சமய அறநிலைத்துறை, அது வந்து TNPSC 7 group 7, 8ல் வரும். சரிங்களா? அந்த இது இருக்குது. ஸோ அது வேணும்னா நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கிட்டிங்கன்னா முடிஞ்சிச்சுல்ல. அப்புறம் நம்ம ஒரு ஒரு எக்ஸாம் போடும்போது தேடிக்கிட்டே சிலபஸ் தேடி தேடி இருக்கிறதுக்குள்ளே நமக்கு வந்து டைம் முடிஞ்சு போயிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிலபஸை வச்சுக்கிட்டு நீங்கள் படிக்க ஆரம்பிங்க. சிலபஸ் இல்லைன்னா அந்த எக்ஸாம் எழுத போகிறோன்றதே வேஸ்ட்டு. சிலபஸை ஃபஸ்ட்டு பார்த்து படித்து தெரிஞ்சு எந்தெந்த புக்ஸில் இருக்குன்னு ஃபஸ்ட்டே நோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் எக்ஸாமை பொறுத்தளவு. ஸோ சிலபஸ் எடுத்துக்கோங்க. இந்த டாபிக்னா இந்த டாபிக் எங்கே இருக்குது புக்கில்னு தேடி வச்சுக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் ஃபஸ்ட்டு சிலபஸை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இங்கே இருக்குது, இந்த டாபிக் இங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஒரு எக்ஸாமுக்கு நம்ம படிக்க போகிறோன்னா ஒருத்தவங்க நம்மக்கிட்ட கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அவங்களே ரொம்ப என்ன சொல்கிறது, இவன்கிட்ட கேட்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக போஸ்டிங் வாங்கிடலாம். ஸோ அந்த போஸ்டிங் வாங்குறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு நம்ம ரொம்ப நாள் வெயிட் பண்ண தேவையில்ல. இப்போ நம்ம டிசம்பரில் தான் எக்ஸாம் எழுதுகிறோன்னா அன்றைக்கே தெரிஞ்சிடும் நமக்கு ரிசல்ட்டு வந்து அன்றைக்கே தெரிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து அன்றைக்கி கிளியர், நம்ம வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸர்னு வச்சுக்க வேண்டியதான். ரிசல்ட் வரைக்கும் வெயிட் பண்ணோன்னா நம்ம கிளியர் இல்லை, சரிங்களா? ரிசல்ட்டுக்கே வெயிட் பண்ணாமல் அன்றைக்கே நான் கான்ஃபிடண்ட்டாக ஜஸ்ட் 100 180 190 போட்டேன் அப்படின்னாலே முடிஞ்சிச்சு இல்லையா? ஸோ அதனால நம்ம ஈஸியாக போட்டுக்கலாம். ஒன்றும் இல்லை, சிலபஸை நீங்கள் நல்லா மனப்பாடம் பண்ணிக்கோங்க, அதுதான் ஒரு முக்கியமான விஷயம். So government, okay, Tamil Nadu government வந்து குரூப் 2 குரூப் 1க்கு வந்து என்னென்ன புக்ஸ்லாம் படிக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம், சரிங்களா? ஸோ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரெக்கமெண்டட் புக்ஸ் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா தமிழ், சயின்ஸு, சோசியல் சயின்ஸ் இதுக்கெல்லாம் 6th to 12th காமனாக கொடுத்துட்டாங்க. அப்போ நீங்கள் டாபிக் எடுத்து எடுத்து தேடி படிச்சுக்கணும், சரிங்களா? அப்புறம் ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்னி, சுவாலஜி இதுக்கெல்லாமே 11th 12th Tamil Nadu state புக்ஸ்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. ஸோ இது என்னதுன்னா குரூப் 2 குரூப் 2 ஏக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ்க்கு வந்து 11th standard state book. So இது கவர்மெண்ட் கொடுத்தது தான், TNPSC carry அந்த இதுலேயே இருக்கும், அந்த .comலேயே நீங்கள் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து வந்து இப்போ வந்து கைட்ஸ் என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. என்னென்னா TNPSC previous year questions paper solved வந்து சக்தி பப்ளிகேஷன் அண்ட் அதர் பப்ளிகேஷனும் யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து அரிகன் பப்ளிகேஷனில் அவர் வந்து மனோகர் பாண்டே அவர் எழுதின புக்ஸ் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் டாட்டாவோட பப்ளிகேஷன்லேருந்து கொஸ்டின்ஸ் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து ஃப்ளாமிங்கோ பப்ளிகேஷன்லேருந்து குரூப் 1 கைடு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் அப்படின்னு தேவிரா புக் என்கிட்ட இருக்குது. தேவிரா புக் நல்லாயிருக்கும், எல்லா ஆத்தர்ஸும் கம்பைன் பண்ணி சூப்பராக கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து RS Agarwal, இந்த புக்கு எல்லாமே என்கிட்ட இருக்குது. ஸோ RS அகர்வாலில் வந்து எல்லாமே, ஆனால் இது மட்டும் தான் தமிழில் இருக்கும், மீதியெல்லாம் இங்கிலீஷில் தான் இருக்கும். ஸோ தமிழ் மீடியம் படிக்கிறவங்களும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ரெண்டையும் கம்பைன் பண்ணி படிக்கணும். ஆப்டிடியூடில் வந்து RS Agarwal. So இதை வந்து இதில் இருக்க எல்லா சம்ஸையும் நல்லா போட்டு போட்டு பார்த்துட்டாலே ஆப்டிடியூட் நம்ம கிளியர் தான். அதுக்கப்புறம் இயர் புக்ஸ்னால் என்னென்னா மனோரமான்றது ஒன்றும் இல்லை, நமக்கு வந்து இயர்லி கரண்ட் அஃபேர்ஸை கம்பைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க, அதுதான் இயர் புக்குன்றது. நம்ம வேற என்னமோ வேற என்னமோ நினச்சிட்டு இருக்கக்கூடாது, அந்த இயர் ஃபுல்லாக இந்தியாவில் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி கம்பைன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. மனோரமா புக் வாங்கிக்கோங்க. சுரா, சக்தி, இது வந்து கவர்மெண்ட்டே ரெக்கமெண்ட் பண்ணுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்கலாம். அடுத்து இந்தியா இயர் புக் அப்படின்றது இருக்குது, அதையும் பார்த்துக்கணும். அடுத்து வந்து அதர் இம்பார்ட்டன்ட் புக்ஸு ஃபிலிம்ஸ்க்கு என்னென்னது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹிஸ்ட்ரி ஆஃப் தமிழ்நாடு அது வந்து தர்மராஜ் அப்படின்றவர் எழுதியிருக்காரு. இந்தியன் பாலிட்டி வந்து லக்ஷ்மிகாந்த், இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், லக்ஷ்மிகாந்த் புக்கு தான் நல்லா படித்து வச்சுக்கணும். அப்புறம் இந்தியன் எக்கனாமி வந்து இந்த தர்பான்றவர் அவரோட புக்கை பார்த்துக்கோங்க, சரிங்களா? அடுத்து வந்து இந்தியன் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள் வந்து வெங்கடேசன், ஆத்தர் வெங்கடேசன் எழுதின புக்கு. அடுத்து வந்து கண்டெம்பரரி ஆஃப் இந்தியாவில் வந்து வெங்கடேசன், அவரும் வெங்கடேசன் எழுதினதான்.
அடுத்து வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்கு என்னென்னலாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னா வந்துட்டு ஜென்ரல் நாலேஜ் டெய்லியும் நியூஸ் பேப்பர் படிங்க. நியூஸ் பேப்பர் படிச்சுட்டு என்ன சொல்கிறது, நியூஸ் பேப்பரில் ஃபுல்லாக ஃபஸ்ட்டு நம்ம படிக்கணும் அப்படின்னாலே நியூஸ் பேப்பர்னாலே அலர்ஜியாக இருக்கும். ஏன்னா எடுத்தோடனே படிக்கிறதுக்கு யாருக்குமே மனசு வராது. ஃபஸ்ட்டு நம்ம மொதல் நாள் நியூஸ் பேப்பர் படிக்க போகிறோன்னா சும்மா ஓரளவுக்கு மேலோட்டமாக அப்படியே பிக்சர்ஸை மட்டும் பார்த்துட்டு போகணும், சரிங்களா? பிக்சர்ஸ் பார்க்கும்போதே நமக்கு ஓரளவுக்கு நல்லா பிடிக்கும். அதுக்கப்புறம் ஒரு 2-3 டேஸ் அப்படியே பிக்சர்ஸ் பார்த்துக்கிட்டு இருங்க. அடுத்து அப்புறம் கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்து ஹெட்லைன் மட்டும் பாருங்கள். அப்போ தான் இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிக்கும். எடுத்தவொடனே நியூஸ் பேப்பரை படிக்கணும்னா யாருக்குமே மனசு வராது. ஏன் நானே சொல்கிறேன், அதுக்கு மனசே வராது. எடுத்தோடனே அப்படி வரவே வராது. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஹெட்லைன் மட்டும் பார்த்துக்கோங்க. ஹெட்லைன்னா அதில் இருக்க இயர் மேலே போட்டிருப்பாங்க இல்லையா, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டாக உள்ளே வந்து டீப்பாக படிக்க தோணும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்தளவு இப்படி படித்தா தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அப்புறம் இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் வந்து தி ஹிந்து ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. தமிழ் நியூஸ் பேப்பர் வந்து தினமணி தினமலர் தான், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து மாடல் டெஸ்ட்டில் வந்து இந்த மாதிரி கவர்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து போட்டு பார்த்துக்கணும், சரிங்களா? டிஎன் வேலைவாய்ப்பு அந்த .comல போயிட்டு போட்டு பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. எல்லா டாப்பிக்கான நமக்கு வந்து எல்லா மெட்டீரியல்ஸும் இருக்குது. அது கவர்மெண்ட்டோடது, நம்ம எதுவுமே எடுத்து பண்ண முடியாது, அவங்க காப்பிரைட்ஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதனால தான் பண்ணியிருக்கு, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பருக்கு இதெல்லாம் சொல்லிட்டாங்க. ரெஃபரன்ஸ் சைட்டும் இந்த மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ ஸ்கூல் புக்ஸுக்கான எல்லாமே உங்களுக்கு கொடுத்தாச்சு. ஸோ இதில் இருக்க டாபிக் எடுங்க, பாருங்கள், அதை எடுத்து படிங்க, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ நீங்கள் இங்கிலீஷ்லேயும் படிக்கணும் அப்படின்னா இதே 8th term 1ல் இதே இங்கிலீஷ்லேயும் இருக்கும், சரியா? இங்கிலீஷில் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்க அந்த ஐரோப்பியர் வருகைனா அதை எடுத்து நீங்கள் இங்கிலீஷில் பார்த்துக்கோங்க. ஸோ இங்கிலீஷையும் தமிழையும் கம்பைன் பண்ணி படிக்கும்போது குரூப் 2 மெயின்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு தான் அவர் குரூப் 4க்கெல்லாம் இங்கிலீஷ் படிக்கிறேன்னா இங்கிலீஷ் டாபிக் எடுக்கிறவங்க படிச்சுக்கலாம். குரூப் 2 மெயின்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மெயின்ஸுக்கு வந்து பேராகிராஃப்லாம் எழுத சொல்லுவாங்க. தமிழ்லேருந்து இங்கிலீஷ் கன்வர்ஷன் இருக்கும், இங்கிலீஷ் டு தமிழ் கன்வர்ஷன் இருக்கும், அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் இது சிலபஸ்ஸு. ஸோ எல்லா எக்ஸாமுக்கான உங்களுக்கு எல்லா சிலபஸும் இருக்குது. ஸோ மொத்தமாக கம்பைன் பண்ணியாச்சு ஒரு 450 பேஜுக்கு. எடுத்து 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 படிச்சுக்க வேண்டியதான், சரிங்களா? உங்களுக்கு என்ன எக்ஸாம் வருதோ அதை சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி நம்மளோட லிஸ்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் கொஞ்சம் வீடியோ அடுத்தடுத்து போடுறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வரும். இல்லைன்னா என்னப்பா இது நம்ம போட்டுகிட்டே இருக்க யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்றாங்களே அப்படின்னு தோண ஆரம்பிக்கும். பரவாயில்ல, நீங்கள் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. எல்லாம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்தான். பண்ணுறவங்க பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். சரி, thank you. இன்றைக்கி இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். Thank you.